Hello friends, welcome to Tenkasi Biz YouTube channel. இன்றைக்கி ஒரு ரெண்டு வீடுங்க, ரெண்டுமே 2 BHK தான் ஒரு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், நம்ம ஐடி முக்கு பக்கம் குத்துக்கல் வலசை தான். இதோட மெயினான லொக்கேஷனில் இருக்குங்க. சொல்லப்போனால் RTO ஆஃபீஸுக்கு கீழ்ப்புறமாக தான் அந்த ரெண்டு வீடுமே அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இதோட வழிப்பாதைன்னு பார்த்தீங்கன்னா அந்த தார் ரோடு இருக்குல்ல, இது வந்து 21 அடி வழிப்பாதை, தார் ரோட்டு மேலே தான் வீடு இருக்குது. ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வீடு வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. 2.60 சென்ட் வடக்க பார்த்த வீடு. ரெண்டு வீடுமே வடக்க பார்த்த வீடு தாங்க. இப்போ ஸ்டார்டிங் பாருங்கள், ஒரு சின்ன கார் பார்க்கிங் இருக்குது. உள்ள அந்த பைப் கனெக்ஷன் எல்லாம் அந்த மோட்டர் எல்லாம் அது உள்ளே தான் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து லைனும் அந்த உள்ளே வந்தாச்சு, போருமே போட்டாச்சு. வீட்டுக்கு முக்கியம் தண்ணி தான். இந்த ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு. வீட்டில் EB connection எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஹால் எல்லாம் பாருங்கள், ஹாலில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங்குமே சூப்பரான நல்ல கலரில் பெயிண்டிங் அடிச்சிருக்காங்க. கதவு ஜன்னல் எல்லாம் நல்ல நல்ல கண்டிஷனில் ஒரு நல்ல குவாலிட்டியாக உள்ளது தான் கொடுத்துருக்காங்க. 2 BHK. இந்த வீட்டில் வந்து 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது. 2 பெட்ரூமில் ஒன்று வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டோட வரும், இன்னொன்று வந்து இந்தியன் டாய்லெட்டோட அட்டாச் பாத்ரூமோட. இப்போ நீங்கள் பார்க்குற பெட்ரூமில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வருது. பாத்ரூமை பாருங்கள், ஷவர் எல்லாமே மாட்டியிருக்காங்க. சைடில் டைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூமில் ஒரு செல்ஃப் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய பெட்ரூம் பாருங்கள், அதுலேயுமே செல்ஃப் ப்ரொவிஷன் எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் வரும், அட்டாச் பாத்ரூம், ஒரு இந்தியன் டாய்லெட் வரும். இதுலேயுமே செல்ஃப் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. 2 BHK, அதுவும் தென்காசி மாவட்டத்தில் கிடைக்கிற ரொம்ப ரேருங்க. ரேட்டுமே கம்மி தான். நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களை ரெண்டு வீட்டுக்குள்ள ரேட்டும் தெரியும். அடுத்தது கிச்சன் பாருங்கள். கிச்சன்லையுமே எல்லா வேலையுமே முடிஞ்சாச்சு. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா பால் காய்ச்சி உள்ளே குடியேறலாம், அவ்வளோதான். ஒரு பாத்திரம் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ப்ரொவிஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க, செல்ஃப் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 67 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நல்லா வடக்க பார்த்த வீடு, 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது, 2.60 சென்டில் இருக்குது. பக்கத்தில் RTO office இருக்குது, பக்கத்தில் ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்குது. அதுக்கு அடுத்ததான் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய வீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 2 சென்டில் இருக்குங்க. 850 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது இந்த வீடு. ஃபஸ்ட்டு பார்த்தது 2.60 சென்ட், இது வந்து 2 சென்ட் 850 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது இந்த வீடு. இதோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்த வீடு தான். கார் பார்க்கிங் வந்து ஒரு சின்ன கார் வேணால் விட்டுருக்கலாம், அந்த மாதிரி தான். அதுவுமே கொஞ்சம் ரேர் தான். அது வந்து 2.60 சென்ட், இது வந்து 2 சென்ட்டுங்கும் போது ஒரு சின்ன கார் தான் விட்டுக்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பைப் கனெக்ஷன், போர் ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. ஹால் எல்லாம் பாருங்கள், பெயிண்டிங் தாங்க வீட்டில் அருமை, சூப்பராக ஒரு நல்ல குவாலிட்டியான பெயிண்ட் தான் அடிச்சிருக்காங்க. ஹால் பார்த்துருவீங்க. இதில் ஒரு பெட்ரூம், 2 பெட்ரூம் வந்துடும். ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் வரும், இன்னொரு பாத்ரூம் வந்து வெளியில் தான் இருக்கும். ஃபஸ்ட் நம்ம என்ட்ரன்ஸ் வந்த மாதிரிலாம் ரைட் சைடில் இருக்கும். இதுவுமே வடக்க பார்த்த வீடு தான். 850 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. ஒரு 2 BHK, 2 bedroom, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்லேயே ஒரு செல்ஃப் ப்ரொவிஷன், துணியெல்லாம் வைக்கிறதுக்கு செல்ஃப் ப்ரொவிஷன் கொடுத்துட்டாங்க. ஸ்லாப் எல்லாம் இருக்குது. பெயிண்டிங்லாம் நல்ல குவாலிட்டியான பெயிண்டிங் தான் அடிச்சிருக்காங்க. இது உள்ள உள்ள அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. சைடில் டைல்ஸ் எல்லாமே நீட்டாக ஒட்டியிருக்காங்க. அடுத்ததாக இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து அட்டாச் பாத்ரூம் வராது. அப்புறம் கிச்சன் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு நம்ம தேவைப்பட அந்த செல்ஃப் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிட்டு, கிட்டத்தட்ட முடிஞ்சிட்டு. கிச்சனுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேசேஜ் இருக்கும். இதில் ஒரு கிச்சனுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேசேஜ். இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிப்பாங்க பாருங்கள். இது வந்து ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இருக்குது. ஆனால் வீடு வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. 2 BHK சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த பேசேஜில் அந்த பின் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது. இது எதுவுமே வீடு வந்து காட்டுக்குள்ள இதிலே கிடையாது. நல்ல ஒரு டெவலப் ஆகக்கூடிய இடம் தான். நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல லாபத்தை கூட எடுக்கலாம் உண்மையாகவே. இந்த வீட்டுக்கு என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். 2.60 சென்டில் இருக்கிறது வந்து 67 லட்ச ரூபா. இது வந்து 57 லட்ச ரூபா. இது எதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இதில் உங்களுக்கு ரெண்டு வீட்டில் எது பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீனில் தெரியல நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம டீம் நேராக கூப்பிட்டு போய் வச்சு உங்களுக்கு நல்ல ரேட்டில் பேசி முடிப்பாங்க. வேறு மொட்டை மாடி வியூ எல்லாம் பாருங்கள், மாடி வியூ எல்லாம் பாருங்கள். மாடியில் ரூம் எதுவுமே கிடையாது. ரெண்டு இதுக்குமே வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. ஒரு 750 லிட்டரில் வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. இந்த வீடு வந்து சேல்ஸ்க்கு தான் இருக்குது. ரெண்டு வீடுமே, ஒன்று 67 லட்ச ரூபா, இன்னொன்று வந்து 57 லட்ச ரூபா. லொக்கேஷனை பாருங்கள், அருமையாக இருக்குது. இந்த வீட்டில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து உட்கார வச்சு பேசி நம்ம டீம் உங்களுக்கு நல்ல ரேட்டில் முடிச்சு கொடுப்பாங்க. மீண்டும் ஒரு சூப்பரான அடுத்த ஒரு ஹோம் அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி.